அடுத்தது அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து பார்த்தோம்னா, இயேசு உயிர்த்தெழுந்து சீசர்களுக்கு தரிசனமான ஒரு சமயத்தில் அவருடனே கூடி வந்திருக்கும் போது சீசர்களிடம், யோவான் தண்ணீரினாலே மூழ்கி எழும் ஞானஸ்நானம், முழுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாரு, அதே போல நீங்கள் கொஞ்ச நாள்ல பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தயார் செஞ்சாரு. ஐந்தாம் வசனத்துல, ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். அப்படி கட்டளையிட்டு இருக்கும்போது அடுத்ததா அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, முக்கியமான கேள்வி. அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலருக்கு திருப்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அது இஸ்ரவேல்னு போட்டிருந்தனால கொஞ்சம் தடுமாறி. இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். இஸ்ரவேல் அப்படின்னு தான் சொல்லணும், இஸ்ரவேல் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஏல் அப்படின்னா தேவன் என்று அர்த்தம். இஸ்ரஏல் அப்படின்னா தேவனோடும் மனுஷனோடும் போராடி ஜெயித்தவர் அப்படின்னு அர்த்தம். அதான் இஸ்ரேல் அப்படின்னு. நம்ம வேல் வேலுங்கிற அப்படி சொல்லக்கூடாது, வேல் வேல்னு சொல்லக்கூடாது. சரி, இப்போ இவங்க ஏன் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டாங்க? இப்போ ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். ஏன் அப்படி கேட்டாங்க அப்படின்னா, ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல தேவனுடைய ராஜ்யத்தைக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அப்போ அவர் வந்து தேவனுடைய ராஜ்யத்தைக்குரியவைகளை அவர்களோடு பேசியிருக்கிறாரு. ஆனா அவங்க வந்து அது எப்போ வரும், இப்பவே வந்துடும் அப்படிங்கிற நினைச்சுக்கிட்டாங்க. ஏன் அப்படி நினைச்சாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மத்தேயு பதினொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிச்சா, மத்தேயு பத்தொன்பது இருபத்தேழு இருபத்தெட்டு. அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான். அதற்கு இயேசு, மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களை நியாயந்தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை அவங்க நல்லா அப்சர்வ் பண்ணிட்டாங்க. அது அவங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. அதனால தான் அந்த கடைசி ராபோஜனத்தின் போது கூட யார் பெரியவன் அப்படின்னு சீசர்களுக்குள்ள சண்டை வந்ததுக்கு காரணமும் அதுதான். அதனால் அப்படி கேட்டாங்க. அதுக்கு இயேசு என்ன சொன்னாரு? ஏழாம் வசனம் பார்த்தா, அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம் படிச்சா, அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான குறிப்பு ஒன்று கொடுக்கிறாரு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலனடைந்து, அப்போ புரியாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிலதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எருசலேமிலும் யூதாவிலும், அதாவது எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியாயிருப்பீர்கள் என்றார். பாருங்க, வேதத்தில் உள்ள ஒரு எழுத்துன் உறுப்பு கூட அவமாய் போகாது அப்படின்னு சொன்னது எவ்வளவு கரெக்டா இருக்குதுன்னா, இந்த இவர் சொன்ன இந்த வரிசைப்படிதான் ஊழியங்கள் நடக்குது. ஃபர்ஸ்ட் எருசலேம்ல, அடுத்தது யூதேயா முழுவதிலும், அடுத்தது சமாரியாவில், அடுத்தது பூமியின் கடைசி பரியந்தம். இது நான்கு படிநிலைகள் நடக்குது. அது எங்கெங்கேன்னு பார்க்கலாம். முதல் கட்டமாக ஜெருசலேம்ல நடக்குது. ஜெருசால் சாலோம், சாலோம்னா சமாதானம். ஜெருசலேம்ல நடக்கிற ஒரு ஊழியம் அதுங்க தான் முதல்ல ஆரம்பிக்குது. யார் ஆரம்பிக்கிறாங்கன்னா பேதுரு. அது வந்து அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல பதிவாகி இருக்கு. பாருங்க, அப்போது பேதுரு பதினொருவரோடு கூட நின்று, பதினோரு பேர்த்தோட கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளுவீர்களாக, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு முப்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் ஒரு நீண்ட பிரசங்கம் பண்றாரு. இது முதல் கட்டமா? அடுத்தது ரெண்டாவது கட்டம். ரெண்டாவது எங்க? யூதேயா முழுவதிலும். இது வந்து விளக்கமாக அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மற்றும் ஆறாம் அதிகாரம் ரெண்டுலையும் யூதா யூதேயாவில் நடந்த ஊழியம் பற்றி எழுதப்பட்டுள்ளது. இது இரண்டாம் கட்டம். அடுத்தது மூன்றாம் கட்டமாக அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம், மன்னிக்கவும், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். இங்க சமாரியாவில் நடந்த ஊழியங்கள் பற்றி கூறப்பட்டிருக்குது. அடுத்தது நான்காம் கட்டமாக அப்போஸ்தலர் பவுலு உலகமெங்கும் சென்று ஊழியம் செய்தது அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்துக்கு மேல நிறையா, அதுக்கு மேல எல்லாமே அவ அதை பற்றி தான் இருக்கும். அடுத்தது அடுத்தது அந்த அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுது? அப்போஸ்தலர் ஒன்று ஒன்பது. இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. ஏன் பார்த்து கொண்டிருக்கையில உயர எடுத்துக்கொள்ளப்படுகிறாரு? தனியா எங்கேயாவது போய் மறையாம? ஏனென்றால் கிறிஸ்து பரலோகம் சென்று விட்டார் என்பதை சீசர்கள் உறுதியாக விசுவாசித்து மேலும் மேலும் பெலனடைய அவர்கள் பார்க்கும்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார். தேவன் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமேன்.